Hello friends, welcome back to Navajeevan Edu Service channel.
இன்றைக்கி வீடியோவில் Nehru institute of technology college பற்றின review தான் பார்க்க போகிறோம். பட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். Nehru institute of technology first வந்து இந்த காலேஜ் பற்றின பேசிக் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து கோயம்புத்தூரில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு அண்ட் அண்ணா யூனிவர்சிட்டியோட அஃபிலியேட்டும் ஆயிருக்கு. இந்த காலேஜ் வந்து ஏஐசிடிஇஆல் அப்ரூவ் பண்ணப்பட்ட காலேஜ் தான் அண்ட் யூஜிசியால் ரெகக்னைஸ் பண்ணப்பட்ட காலேஜும் கூட. இப்போ இங்கே என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துடலாம். யூஜி ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா B E and B Tech courses offer பண்ணுறாங்க. பிஇயில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்க courses aeronautical engineering, civil engineering, computer science and engineering. Next பிடெக்கில் agricultural engineering, food technology, information technology. Next P G programs M B A and எம்இயில் computer science and engineering, construction engineering and management. இதெல்லாம் தான் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்க கோர்சஸ். நெக்ஸ்ட் வந்து ஃபெசிலிட்டிஸ் வைஸ் பார்த்தோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக வந்து இந்த காலேஜ் கேம்பஸ் வந்து உங்களுக்கு டுவெல் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்ட்ஸில் வந்து இங்கே லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ ஓவரால் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு கேம்பஸ்க்குள்ளேயே அவைலபிளாக இருக்குது. டே ஸ்காலர்ஸ்க்கு இங்கே பஸ் ஃபெசிலிட்டிஸ், டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அண்ட் கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு செப்பரேட்டான hostel facilities, stationery items, shops எல்லாமே அவைலபிளாக இருக்குது. Seminar halls, e content development centre, digital library and normal e library and எல்லாமே இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு ஈச் டிபார்ட்மெண்ட்க்கும் லெபார்ட்ரிஸ், லேப் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் கேம்பஸில் வைஃபை ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ப்ளே கிரவுண்ட் அண்ட் ஸ்போர்ட்ஸ்க்கும் இவங்க ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தரனால நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த காலேஜ் வந்து நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ்லேயும் உங்களால் உங்களோட ஸ்கில்ஸை என்ஹான்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே ஜிம் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் வேரியஸான health centre, common rooms, reprographic facilities எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவரால் வந்து இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸ் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேரியஸான டீட்டெயில்ஸ் பற்றி நீங்கள் வேறு ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லை admission ப்ரொசீஜர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு Free Admission Guidance கொடுக்க ரெடியாகவே இருக்கோம். இந்த காலேஜில் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாடுல இருக்க வேறு எந்த காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த காலேஜில் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் நல்லாவே இருக்கும். நிறைய ரெக்ரூட்டர்ஸ் வருவாங்க. ஸோ பிளேஸ்மெண்ட்க்கு ப்ரீ Placement ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ Placement அன்றைக்கி உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இங்கே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி தந்துடுவாங்க.
இன்றைக்கி வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஃபர்தராக நாங்கள் அப்லோட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். Thanks for வாட்சிங்.